ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அப்பாவும் அம்மாவும் காலையில் வேலைக்கு போகிறாங்க. நான் காத்தால சாப்பிட்றதில்ல, அதனால் நான் மத்தியானம் தான் சாப்பிடுவேன். இப்போ ஐயா காலை உணவு திட்டம் கொடுத்ததுனால நான் நல்லா சாப்பிட்டு நல்லா படிக்கிறேன்.
என்ன சாப்பாடு போடுறாங்க?
காலையில் பொங்கல், காய்கறி சாம்பார்,
நல்லா இருக்கா?
இட்லி, பொங்கல் சாப்பாடு.
பிடிச்சிருக்கா?
ம்.
சரி சரி. நீ எத்தனாவது படிக்கிறமா?
ஐந்தாவது.
சரி, நல்லா படி. சரி, வாழ்த்துக்கள்.
நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அப்பாவும் அம்மாவும் காலையில் வேலைக்கு போகிறாங்க. நான் காத்தால சாப்பிட்றதில்ல, அதனால் நான் மத்தியானம் தான் சாப்பிடுவேன். இப்போ ஐயா காலை உணவு திட்டம் கொடுத்ததுனால நான் நல்லா சாப்பிட்டு நல்லா படிக்கிறேன்.
என்ன சாப்பாடு போடுறாங்க?
காலையில் பொங்கல், காய்கறி சாம்பார்,
நல்லா இருக்கா?
இட்லி, பொங்கல் சாப்பாடு.
பிடிச்சிருக்கா?
ம்.
சரி சரி. நீ எத்தனாவது படிக்கிறமா?
ஐந்தாவது.
சரி, நல்லா படி. சரி, வாழ்த்துக்கள்.
Thanks.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.